செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அரசு அறிவித்துள்ள ஜிஎஸ்டி மாற்றங்கள் குறித்து கடலூர் மாவட்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது மக்கள் பார்வை பகுதியில் பார்க்கலாம்.
தற்போது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஜிஎஸ்டி குறித்து பல்வேறு விவாதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது, இது பொருளை வாங்குகின்ற நுகர்வோருக்கு சாதகமான ஜிஎஸ்டி வரி விதிப்பா அல்லது பொருளை தயாரித்து விற்பனை செய்கின்ற விற்பனையாளருக்கும் முதலாளிகளுக்கும் சாதகமான ஜிஎஸ்டி வரி விதிப்பா என்று பார்த்தால், பொருளை வாங்குகின்ற நுகர்வோர்களுக்கு என்றைக்குமே பாதிப்பான ஜிஎஸ்டி தான் தற்போதும் தொடர்கிறது என்பது என்னுடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால் 350 சிசி வாக்கும் குறைவாக உள்ள வாகனங்களுக்கு வரி விதிப்பில் 28% 18% குறைச்சிருக்காங்க. அதற்கு மேற்பட்ட சிசி வாகனம் 40% வரைக்கும் கூட்டியிருக்காங்க. இந்த ஏற்றத்தாழ்வு என்பது இல்லாமல் சமச்சீரான ஒரு வரி விதிப்பு முறைதான் ஒரு நாட்டை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும், குடிமக்களுக்கும் பாதகம் இல்லாமல் ஒரு வரி விதிப்பு முறை இருக்கும்.